சர்வதேச உலகில் நடக்கக்கூடிய இரண்டாவது வியாபாரம் என்ன? ஹியூமன் டிராபிக், மனித கடத்தல்கள். சர்வதேச உலகில் சர்வதேச வருமானம் ஈட்டி தரக்கூடிய இரண்டாவது வியாபாரம் ஆள் கடத்தல். குறிப்பாக பெண்கள், சிறு பிள்ளைகள். குறிப்பாக பெண்களும் சிறு பிள்ளைகளும் வருடாந்தம் எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கடத்தப்படுகிறார்கள். எப்படியெல்லாம் கடத்தப்படுகிறார் என்பது ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், மனித உரிமைகள் கூடுதலாக பேசப்படக்கூடிய ஐரோப்பிய நாடுகள், அதே போன்று அமெரிக்கா, இது போன்ற நாடுகளில் கூடுதலாகவும், மிடில் ஈஸ்ட் போன்ற மத்திய கிழக்கில் கூட நிறைய பேர் கடத்தப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் அந்த மஹ்ரம் என்கின்ற அந்த பாதுகாப்பை வைத்ததுக்குரிய பெருமதியை உணர்கின்ற ஒரு காலம் இது. எந்த அளவுக்கு என்ற வருடத்துக்கு எட்டு லட்சத்துக்கு மேல நினைச்சு பாருங்க பாப்போம். வருடத்துக்கு எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கடத்தப்படுகிறார் என்றால் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். ஸ்ரீலங்கால விதிவிலக்கு இல்லை, விகிதாசாரத்துல குறைவு. இன்னொரு இருபது வருடங்கள் இந்த நாட்டிலும் அது என்ன செய்யும், செல்வாக்கு செலுத்தும். மற்ற நாடுகள்ல பத்து வீதம் இருபது வீதம் என்றெல்லாம் இருக்குது. இந்த நாடுகள்ல ஒரு வீதம் என்ற அளவுக்கு இருக்கிற இந்த விகிதாசாரம் நாளை பெருகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் உலகமும் ஏன் நமது உள்ளமும் பொருளாதாரத்தை எல்லை கொண்ட ஒரு டாக்கெட்டாக கொண்ட ஒரு நோக்கத்திற்கு போய் கொண்டிருப்பதனால் இது வளர்ந்து கொண்டே வரும். எப்படியெல்லாம் கடத்தப்படுகிறார்கள் தெரியுமா? பவுண்டரிகள்ல, ஒவ்வொரு நாட்டுடைய பவுண்டரிகளில் கடத்தப்படுகிறார்கள். அன்பு, அன்புள்ள சகோதரர்களே, அந்த மனிதன் என் மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய அடிப்படை பண்பான அன்பு அகற்றப்பட்டதா இருக்கலாம் காரணம். இல்லை என்றால் தன் தங்கை போன்ற, தன் தாய் போன்ற, தன் உறவுகள் போன்ற ஒரு இடத்துல ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஆசை வரலாம், திருமணம் முடிக்கலாம் என்று ஆசை வரலாம். கெட்டவனாக இருந்தா விபச்சாரம் என்கின்ற எல்லைக்கு ஒரு மனிதனுடைய இந்த உலகத்தில் ஆசை வரலாம். ஆனால் விபச்சாரத்துக்கு கொண்டு போய் அவருடைய உணர்வுகளை எல்லாம் அடக்கி, வருமானம் எல்லாம் இல்லாமலாக்கி, இருட்டு அறைகளிலே வைத்து, வேறு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த அதாவது ஃபாரினர்ஸுக்காக வேண்டி அந்த அதாவது ட்ரிப்புகள் வரக்கூடியவர்களுக்கான இடங்களாக அவைகளை மாற்றி அடிமைத்தனமாக இவர்களுக்கு பணம் ஈட்டுவதற்காக அவர்களது ஆரோக்கியத்தை கவனிக்காமல், அவர்களது உணர்வுகளை கவனிக்காமல், அவர்களது உறவுகளை கவனிக்காமல் எல்லா விஷயத்தையும் பறித்தெடுத்து விட்டு மரணிக்கும் வரைக்கும் விபச்சாரத்திற்கே என ஏண்டா திருப்பி விட்டா இந்த இடத்தை அடையாளம் காட்டிடுவாங்க. அதனால மௌத்தும் அத வாழ்க்கையை சாவாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழிலில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள் எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள். அதில் சின்ன பிள்ளைகளும் கூட, சின்ன பிள்ளைகள் கடத்தப்படுகிறார்கள். கடத்தப்பட்டு விளையாட்டு, அன்பு, இரக்கம் என்று காட்டப்பட வேண்டிய அந்த குழந்தைகள் நோய் நொடிகளின் பொழுது தாய் தந்தையுடைய அரவணைப்பில் வாழ வாழ்க்கைப்பட வேண்டிய அந்த குழந்தைகள் விபச்சாரத்துக்கு ஈடுபடுத்த, ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லாமல் இரக்க குணமற்ற மிருகங்களுக்கு மத்தியில் குழந்தைகளுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சர்வசாதாரணமாக அல்ல. எப்படியெல்லாம் என்னென்ன வகையெல்லாம் கடத்தப்படுகிறார் என்றால், வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு சென்றவர்கள், எத்தனை பேர் திரும்பி வந்தாங்க? திரும்பி வந்த பெற்றோர்களுக்கு திரும்பி வந்தவர்களை தெரியும், திரும்பி வராத பெற்றோர்களுக்கு திரும்பி வராதவர்களை தெரியும். ஆனா திரும்பி வந்தவர்களும் வராதவர்களும் அந்த பெற்றோர்கள் சந்தித்திருந்தால்தான் எத்தனை பேர் வரல என்ற டீட்டெயில்ஸ் தெரியும். அது கவர்மெண்ட் கூட, எந்த நாட்டு கவர்மெண்டாக இருந்தாலும் அவைகளை வெளியே செய்திகளை கொண்டு வருவதில்லை. காரணம் தீர்வு இல்லை அதுக்கு. அந்த செய்திகளை பெருசா வெளியே கொண்டு வராததுக்கு காரணம் அந்த கவர்மெண்ட்டுக்கு கூட அதுக்கு தீர்வு காண முடியாத ஒரு நிலையில் இருக்கிறது. யாரு எவர்கள் என்று தெரியாத நிலை. அகப்பட்டவங்க கொஞ்சம் பேர், அகப்படாதவங்க தொண்ணூறு வீதமானவர்கள் அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எடுத்துட்டான் கருணை என்ற பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து விட்டான். சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, நாட்டுக்குள் நான் சொந்த நாட்டுக்குள்ளேயே அடிமைப்படுத்தப்படலாம். பாதுகாப்பு மிஸ் ஆகிற ஒரு இடம் போதும். அந்த அவங்க அந்த பெண்ணுக்கோ அந்த குழந்தைக்கோ எந்த இடத்துல பாதுகாப்பு மிஸ் ஆகுதோ அந்த ஒரு செகண்ட் அவருடைய அடிமை வாழ்க்கை மாறி விடுவார்கள். சில இணையதளங்கள் மூலம், இந்த பேஸ்புக் என்று அழைக்கப்படுகின்ற இணையதளம் போன்ற இணையதளங்கள், பேஸ்புக் அல்ல, அது போன்ற இணையதளங்கள் மூலம் என்ன செய்யறாங்கன்னா டிராபிக் பண்றாங்க. இவர்கள் அறிமுகப்படுத்துவதும் அவர்களை அறிமுகப்படுத்துவதும், இவர்கள் இந்த பெண்கள் அவர்களை உண்மையான நண்பர்களாக நம்புவதும், நம்பிய பின்னால் தொலைபேசி இலக்கங்கள், தொலைபேசி இலக்கங்களுக்கு பின்னால் ஒரு ஆறு மாசத்தில் அவர்கள் சந்திப்பு, சந்திப்பதற்கு ஒரு இடம், சந்திக்கிற அந்த நேரத்தில் இவர்கள் ஒரு இடத்துக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். இவர் ஒரு புரோக்கராக இருப்பார். யாருக்கு? இந்த ஆள் கடத்தல் உள்ளவருக்கு புரோக்கராக இருப்பாரு. கொடுத்துருவாங்க, ரெண்டு மூணு லட்சம் இவர் கையில கிடைக்கும், போயிடுவாங்க. ரெண்டு மூணு லட்சம் இவருடைய கையிலே கிடைக்க அவர்கள் போய்விடுவார்கள். இவர்களுடைய வாழ்க்கை கண்ணீரிலும் அடிமைத்தனத்திற்கும் மாறிவிடும். நாளை எங்கள் குடும்பத்தில் இது இந்த பாதிப்பு வரலாம், நாளை எங்கள் குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு வரலாம். எத்தனை பேர் சுதந்திரமா டியூஷன் என்றும் ஸ்கூல் என்றும் வெளி வெளி வெளிநாட்டு படிப்பு என்றும் வெளிநாட்டு யூனிவர்சிட்டிகள் என்றும் எங்கள் பெண் பிள்ளைகள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நினைச்சு பாருங்க பாப்போம். அன்புள்ள உலகம் என்று சொன்னால் மார்க்க ரீதியான பாவம் மட்டும் என்று நின்றுவிடும். அன்பற்ற உலகம் என்கின்ற பொழுது மறுமையும் பாதிக்கும், உலகமும் பாதிக்கும். சகோதரர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். மனித அபிமானம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மனிதாபிமானம் இருக்கிறது, மனிதாபிமானம், மனிதனை பற்றிய மனிதன் என்ற உணர்வு அல்லாஹ் எங்களுக்கு இயற்கையில ஏற்படுத்தி தந்த உணர்வு. அவைகள் மாத்திரம் எங்கள் உள்ளத்திலிருந்து அகன்று விட்டது என்று வெய்யுங்கள், பக்கத்திலே தூங்க பயப்படுவோம். இன்றைக்கு மனிதனை மனிதன் வெட்டி சாப்பிடுகின்றது ஒரு விகிதாசாரமாக வளர்ந்து வருகிறது. மனித இறைச்சிகள் சுவையானது என்று சொல்லி மனிதனை மனிதன் வெட்டி சாப்பிடுகின்றது இன்றைக்கு ஒரு விகிதாசாரம் என்ற அளவில் வளர்ந்து வருகிறது. அப்படி என்று சொன்னால் எப்பொழுது இந்த வசன பிரயோஜனம் அளிக்கும்? அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு. இறந்த நிலையில் உங்கள் சகோதரனுடைய இறைச்சியை நீங்கள் உண்ண விரும்புகிறீர்களா, விரும்புவீர்களா, இல்லை நீங்கள் வெறுத்து விடுவீர்கள் அல்லாஹ் கேட்கிறான். இது யார்கிட்ட கேட்கலாம் சொல்லுங்க பாப்போம். மனிதாபிமானம் என்கின்ற அந்த பண்பு நிலைத்திருக்க கூடியவன்ட்ட தான் கேட்கலாம். அது இல்லாம போயிட்டேன்னு வைங்களேன், அவன்கிட்ட போய் ஐயோ ஹைப்பு அஹதுக்கும் ஐயா குல லஹ்ம அஹீன்னு ஓண்டுவான் அவன். நாங்க உசுரோடைய தின்னுவோன்றுவான்.
விளங்கிட்டா நாங்கள் உயிரோடையே தின்னுவோம் என்று சொல்லி விடுவான். அப்படி என்றால் இந்த மனித அபிமானம் என்கின்ற அந்த சிந்தனை கூட தொடர்ந்து இல்லாமல் போகின்ற காலம். அன்புள்ள சகோதரர்களே, குழந்தைகள் நாளை எங்கள் குழந்தைகளாக இருக்கலாம் என்ற சூழல் மாறிக்கொண்டே வருகிறது. சூழல் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் வளர்ந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக இந்த ஏர்போர்ட்டுகள்ல கூட சப்போர்ட் பண்றாங்க. இதுக்கு ஏர்போர்ட்டுகள்ல கூட இந்த அந்த இந்த பாஸ்போர்ட்டை சரி பண்ணி ஓகே பண்ணி கொடுக்கிறவங்க கூட இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. டாக்டர்மார்கள், ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய டாக்டர்மார்கள் சப்போர்ட் பண்றாங்க. சில குழந்தைகள் நோய்வாய்ப்படலாம். இந்த விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்படுகின்ற அடிமை குழந்தைகள் நோய்வாய்ப்படலாம். புதைக்கிறதுக்கெல்லாம் இடம் இல்லை, அதுக்கு ஹாஸ்பிட்டல் தான் எடுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் தான் எடுக்கிறாங்க. அவங்களே கொலை செஞ்சிடுறது. ஏதாவது கரைச்சலாக இருந்தா கொலை செஞ்சு விட்டுருவாங்க. கொலையை செஞ்சுட்டு ரிப்போர்ட் என்ன, நோயாளிகளாக இருந்து இறந்து விட்டார்கள். யாரு கொடுக்குறாங்க? வைத்தியர்கள். வைத்தியர் பணத்திற்காக வேண்டி மனித அன்பு, மனித உணர்வுகளை எல்லாம் புதைக்க ஆரம்பித்து விட்ட ஒரு உலகம் சகோதரர்களே. அப்படி என்ற இது மாத்திரமல்ல, இது ஒரு வகையில ஹியூமன் டிராபிக். இன்னொரு பகுதி என்ன தெரியுமா? முதல் வியாபாரம் இந்த உலகத்திலே ட்ரக்ஸ், போதைப் பொருட்கள். இதுதான் முதல் வியாபாரம். அவ்வளவு வருமானம் அதிகமாக ஈட்டு தரக்கூடிய வியாபாரங்களில் ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிச்சிக்காது. எவன் அடிமையானாலும் பரவாயில்ல, எவனது குடும்பம் பிரிஞ்சாலும் பரவாயில்ல, எத்தனை இளைஞர்கள் நாசமாயினாலும் பரவாயில்ல, எனது பொருளாதாரம் வளர வேண்டும், எனக்கு வாகனம் வேண்டும், எனக்கு வீடு வேண்டும், இதுதான். அதற்காக வேண்டி எவர்களது வாழ்க்கையும் நாசமாக்க தயாராகிவிட்ட ஒரு உலகம் என்றால் ஒரு இரக்கம். அட, இதனால பாதிக்கப்படுவது என்னை என் குழந்தைகளை போன்ற குழந்தைகள், எனது உறவுகள் போன்ற உறவுகள் என்கின்ற எண்ணம் இல்லாமல் நிறைய பேருடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்றும் இப்பொழுதும் அடிமை சிறை உலகத்தில் எத்தனையோ பேர் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் விடுதலைக்கு வழி இல்லாமல் நாட்டு நாடு ஹை செக்யூரிட்டியில் இருக்குது, பெரிய உயர் பாதுகாப்புல இருக்குது. ஆனால் அந்த அபலைகளுக்கு உதவி இல்லாத ஒரு உலகம் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆபத்து சகோதரர்களே. இது சர்வதேச ரீதியாக சிந்தித்தால்.